Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ப்ளவுஸ் வந்து தைக்க தெரியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிசைன் ப்ளவுஸ் கற்றுக்கணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. அதுலேயும் தனக்கே தனக்கு தானே டிசைன் ப்ளவுஸ் தைக்கணும், வெளியில் எல்லா கஸ்டமருக்குமே தைக்கணும் அப்படின்னு நிறையா பேருக்கு ஒரு கனவோடு இருப்பீங்க. அப்படி டிசைன் ப்ளவுஸ் கற்றுக்கணும் அப்படின்னா அந்த டிசைன் ப்ளவுஸுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எப்படி வந்து நம்ம பார்த்து வாங்கணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த டிசைன் ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸில் நான் வந்து ஒரு பாசியை பற்றி தான் இன்னைக்கு பதிவு வந்து பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பீட்ஸ் பஞ்சிங் மிஷினை யூஸ் பண்ணி நம்ம பீட்ஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அந்த பீட்ஸ் பஞ்சிங் மிஷினை எது எதுக்கு யூஸ் பண்ணணும்னு அது தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாசியை வந்து எப்படி நம்ம வந்து கடையில் கேட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நார்மலாக அந்த ஸ்டோருக்கு போகிறீங்க, போனது இந்த டிசைன் ப்ளவுஸுக்கு பயன்படுத்தக்கூடிய பாசின்னு கேட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த கோல்டு கலரில் மஞ்சள் மஞ்சேன்னு பளிச்சுன்னு இருக்கக்கூடிய கலரில் இருக்கக்கூடிய அந்த பாசியை தான் எடுத்து காமிப்பாங்க. அந்த பாசி நம்ம வந்து வாங்கக்கூடாது. அந்த பாசியை வாங்கி நம்ம வந்து அந்த சின்ன சின்ன பேச்சு ஒர்க்கில் எல்லாம் வச்சு தைச்சோம் அப்படின்னா அது ஒன்று ரெண்டு டைமில் வாஷ் பண்ணும் போதே அது கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும், அதனால வெளுத்து போயிடும். அந்த பாசியை வாங்கக்கூடாது. அதுக்கு பதிலாக வேற எந்த பாசி வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆரி ஒர்க்குக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த பாசி தான் நம்ம வந்து வாங்கணும். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லைட் கோல்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்கில் ரொம்ப ரொம்ப சின்ன சைஸ் பார்த்தீங்கன்னா சுகர் பீட்ஸ் இருக்கும். அந்த பாசி நம்ம வாங்க தேவையில்லை. சுகர் பீட்ஸுக்கு அடுத்த சைஸில் இருந்து நம்மளுக்கு வாங்கக்கூடிய சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு சைஸ் மட்டும் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டா போதும். எல்லா டிசைன் ப்ளவுஸுக்கும் எந்தெந்த இடத்துல பீட்ஸ் வைக்கணும்னு தோணுதோ அந்த இடத்துல நம்ம இந்த பாசியை பயன்படுத்தி தச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மீடியமாக இருக்கக்கூடிய சைஸ் தான் பாருங்கள். இதோட ப்ரைஸ் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாய் வருது. நான் இப்போதைக்கு லோக்கலில் உள்ள கடைகளில் தான் நான் வாங்கியிருக்கேன். இது இதோட லைன் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பதினாறு லைன் இருக்குது. பரவாயில்ல, ரேட் வந்து கம்மியாக தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து டிசைன் ப்ளவுஸுக்கு பீட்ஸ் வாங்கணும் அப்படின்னா ஆரி ஒர்க்குக்கு பயன்படுத்தக்கூடிய பாசி தான் வாங்கணும், ஓகேங்களா? இந்த பாசி வச்சு தைச்சோம் அப்படின்னா வெளுக்கவே வெளுக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, thank you friends. கண்டிப்பாக நீங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.